அந்த திருவிழா எதுக்குங்க நடத்தணும், ஏன் தோன்றுச்சு? கணக்கிடவே முடியாத அளவுக்கு காட்டாற்று வெள்ளம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் காட்டாற்று வெள்ளம் வந்தால் என்ன செய்ய முடியும் மக்கள்? அரசே வேந்தே, இப்படி ஆகிப்போச்சு, அப்படி ஆகிப்போச்சு, என் வீடு வாசல் போச்சு, ஆணிரைகள் போச்சு, எல்லாம் போச்சு, எங்களை காப்பாற்றுறதுக்கு உங்களை தவிர வேறு வழியே இல்லைன்னு என்று எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து மக்கள் மன்னர்கிட்ட போய் முறையிடும்போது மன்னன் என்ன செய்வான்? எதிரியாக இருந்தால் சண்டை போட்டு ஜெயிச்சு வெற்றி கொண்டு இந்த என்னுடைய நாட்டு மக்களை பாதுகாக்க முடியும். ஆனால் இயற்கையை நாம் வந்து அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முறை தீபத் திருவிழாவை நான் வந்து மலை மேலே ஏறி நான் வந்து பார்க்கும்போது மேக கூட்டங்கள்லாம் வருது, மழை வருது, தலை நனையில உடம்பு நனையுது. அப்போ தலை நனையுது உடம்பு நனையலைனாக்கா அப்போ சிவன் சிவன் மலை மலைன்னு சொல்லிட்டு இயற்கை உபாதை வந்து அங்கேயே நம்ம போனால் அவர் அப்பா நம்ம புள்ள அதெல்லாம் தப்பு இல்லை அப்படின்னு நினச்சா, நீ அப்பா புள்ளன்னு சொல்லிக்கிறவன் வந்து என்ன செஞ்சுவான்? அப்பா மேலே போய் நம்ம அப்பா மேலே கருத்து தெரிஞ்சு போய் செய்வோமா? முத்தாய்ப்பாக இருக்கின்ற உலகத்தின் மையபாகமாகவும் தமிழ்நாட்டிலே அதிக குன்றுகளிலே மிக உயரமானதுமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலையை மையமாக தேர்ந்தெடுக்கிறார்கள் சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள். போற்றுவோம் நம சிவாயம். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. அன்பார்ந்த sithanpokku யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த யூடியூப் சேனலில் அடியேன் வந்து ஒரு அறிமுக உரையாக இந்த பகுதியில் நான் தொடங்குகிறேன். ஐயா, என்ன நீங்கள் கேட்கணுமோ கேளுங்க ஐயா.
ஐயா, இந்த கார்த்திகை தீபம் வரப்போகுது.
ஆமாம்,
இந்த கார்த்திகை தீபம் சுமார் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கப்பட்டது?
சரி,
ஏன்னா மக்கள் வந்து இது வழி வழியாக வந்துட்டு இருக்கிற ஒரு இது.
ஆமாம் ஆமாம்,
இப்போ கடந்த ஒரு 20 ஆண்டுகளாக தான் மக்கள் கூட்டம் வந்து திருவண்ணாமலையை நோக்கி அதிகமாக வராங்க.
சரி,
ஒரு 30-40 வருடத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது? இல்லை இந்த கார்த்திகை தீபமானது எப்படி தொடங்கப்பட்டது?
சரியான கேள்வி. இப்போ வந்துன்னா நேற்று கூட ஒரு சேனல் பேசிட்டேன், இது சம்மந்தமாக தான் பேசினேன். தொடர்ந்து நீங்கள் அதையே கேட்குறீங்க. இருந்தாலும் இந்த சேனல் நேயர்களுக்காக இதை பதிவு பண்ணுறோம். 20 ஆண்டு காலமாக தான் திருவண்ணாமலைக்கு நான் வந்து சேவை செய்கிறேன். 20 ஆண்டு காலமாக திருவண்ணாமலை எப்படி இருந்தது, இன்றைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய மாற்றங்கள் அப்படின்ட்டு தான் சொல்லணும்.
நான் வரும்போது ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மிதியடி காப்பகத்தில் தொண்டு செஞ்சிட்டு இருந்தேன் அண்ணாமலையார் கோயிலில். அங்கே வந்து மிதியடிகளை வந்து கொண்டு வந்து பக்தர்கள் தருவாங்க. அந்த பக்தர்கள் கொடுக்குற மிதியடி வாங்கி வச்சுட்டு தொண்டு செய்வேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது என்ன தொண்டுன்னா, அண்ணாமலையார் கோவிலில் அன்னம் பாலிப்பு, அன்னம் பரிமாறிட்டு சாப்பிட்ட எச்சியலை எடுத்து போகிறது தான் என்னுடைய 2 தொண்டுகளாக தான் அங்கே கடந்த கிட்டத்தட்ட ஒரு 2.5-3 வருஷம் அங்கே பணி செஞ்சேன். இப்போ அப்போல்லாம் தீபத் திருவிழா அப்படின்னா கலை நிகழ்ச்சிலாம் நாங்கள் நடத்திட்டு இருந்தோம். 6 வருஷம் தொடர்ந்து 7-8 வருஷம் கிட்டத்தட்ட கலை நிகழ்ச்சினா மாணவ மாணவிகள் பரதநாட்டியம், கோலாட்டம், சிலம்பம் இப்படியாக பல கைலாய காட்சியை கீழே வந்து காண்போருக்கு வியக்கத்தக்க வகையில் பள்ளி மாணவ மாணவிகள், கலைஞர்கள், பரத கலைஞர்கள் அப்படின்றவர்களெல்லாம் வச்சு நம்ம நூற்றுக்கணக்கான கலைஞர்களை வச்சு அண்ணாமலையார் தீபத் திருவிழா பெரிய தேர் மற்றும் தீப நாட்களை தவிர்த்து மீதி 8 நாட்களும் சிறப்பான முறையில் கலை நிகழ்ச்சி அண்ணாமலையாருக்கு முன்னாடி நடத்திட்டு இருந்தோம். இந்த தீப திருவிழா என்பது எப்படி தோன்றுச்சு, எதனால் தோன்றுச்சு, அதுக்கான மூலம் என்ன அப்படிங்கிறத இன்றைய பதிவில் நம்ம பார்க்கணும். அப்போ தீப திருவிழா என்றால் மலை மேலே ஏதோ தீபம் ஏற்றுறாங்க, அது எல்லாருக்கும் அண்ணாமலையார் அரோகரா போடுறோம், காலையில் பரணி தீபம் காட்டுறாங்க, இவர் அர்த்தநாரியாக வந்து மோட்ச தீபம் காட்டுகிறார்கள். இப்படியாக பல்வேறு சம்பவங்கள் 10 நாட்கள் லட்சோப லட்ச மக்கள் கண்டுகளிக்கின்ற திருவிழாவாக தீப திருவிழா இருக்கிறது. சரி, அந்த திருவிழா எதுக்குங்க நடத்தணும், ஏன் தோன்றுச்சு, எதனால் இந்த தீபம் வரலாறு என்ன அப்படின்னு ஐயா கேட்டதுக்கேற்ப நிறைய பேருக்கு இந்த கேள்விகள் மனசில் இருக்கும். ஆனால் அதில் அறிவியல் சார்ந்த உண்மைகள் இருக்குங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? நாம் வந்து தீபத் திருவிழா நடந்தது, நடக்குது, நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத விட அதை சார்ந்த அறிவியல் எப்படி இருந்தது தான் நம்மளுடைய முன்னோர்கள் அன்றைக்கு ஆன்மீகமாக பயன்படுத்தப்பட்டது தான் இன்றைக்கு அறிவியலாக நாம் காண்கின்றோம். எப்படின்னா பல ஆண்டுகள், அதாவது பல ஆண்டுகள்னால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள், யோகிகள்லாம் வாழ்ந்த காலம் அது. இப்போ பார்த்தீங்கன்னா டேம் கட்டிட்டாங்க. அங்கங்கே நீர் அணை டேம்லாம் கட்டி தண்ணி தேக்குவதற்கான அனைத்து விஞ்ஞானமும் முன்னேறி கொண்டு இன்றைக்கி தடுப்பணைகள் கட்டப்பட்டிருக்கிறது. அன்றைய காலகட்டத்தில், நான் சொன்ன அந்த காலகட்டத்தில் தடுப்பணைகள் விஞ்ஞானம் எதுவுமே கிடையாது. இன்றைக்கி கூடகோபுரம், மாட மாளிகை எல்லாம் உயர்ந்தாலும் அன்றைக்கு குடிசையில் வாழ்ந்த மக்கள், அப்போ ஆயிரக்கணக்கான மக்கள் அன்றைக்கும் இருந்தார்கள், அன்றைக்கும் வாழ்ந்தார்கள், மனித மனமானது இருந்தது. இப்போ மழைக்காலம் என்பது 2 காலமாக இந்த ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 3 காலத்தில் 2 முறை வந்து மக்களை பாதிக்கின்ற வகையில் பேரிடர் தரக்கூடிய நிலையிலாக ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி மாதம் இருக்கிறது. அப்போ சொல்லுவாங்க, மேகமூட்டத்தை வந்து சொல்லுவாங்க தீபமூட்டம், தீபாவளி மூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. தீபமூட்டம் தீபாவளி மூட்டம்னா என்ன? மேகம் ஒரு திரளாக சேர்ந்து வந்து ஒரு பெருமான அடைமழையை தருவக்கூடியது தீபமூட்டம், தீபாவளி மூட்டம். மேகமூட்டத்தை தான் அப்படி சொல்லப்பட்ட வழக்காக இருந்தது. சரி, அடுத்த சொல் வழக்கு என்ன? ஏன்னா இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுவதற்கு முன்னாடி முன்னோர்கள் வாய்ச்சொல்லாக எதை சொல்லிவிட்டு போனார்களோ அதுதான் இன்றைய காலகட்டத்திலே நடைமுறையில் இருக்கிறது. அப்போ தீபமூட்டம் தீபாவளி மூட்டம் என்றால் தீபம் கண்டால் மழை விடும் அப்படின்ற ஒரு சொல் வழக்கு இருந்துச்சு. அப்போ தீபம் கண்டால் மழை விடும் என்ற சொல் வழக்கு எதனால் வந்துச்சு அப்படின்னு அடுத்த கட்ட ஆராய்வுக்கு நம்ம ஆய்வுக்கு செல்லணும். இப்போ இன்றைக்கு நான் சொன்ன மாதிரி இப்போ டேமெல்லாம் வந்துச்சு, அணைத்தடுப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது, விஞ்ஞானம் இருக்குது, அதுக்கான முன்னேற்பாடுகள் பாதுகாப்பெல்லாம் இருந்துச்சு. அன்றைய காலகட்டத்தில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்தில் இது வந்து எந்த விதமான விஞ்ஞான வளர்ச்சியும் இல்லாத காலத்தில் காட்டாற்று வெள்ளம் என்று சொல்வார்கள். இந்த ஐப்பசி மாதத்தில் காட்டாற்று வெள்ளம்னா எந்த நேரத்தில் வரும், எப்படி வரும், என்ன மாதிரி பாதிப்பு தரும் என்பதை கணக்கிடவே முடியாத அளவுக்கு காட்டாற்று வெள்ளம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் காட்டாற்று வெள்ளம் வந்தால் என்ன செய்ய முடியும்? மக்கள் பாதிக்கப்பட்டவர்கள்னால் எப்படி மனிதர்கள் மட்டும் பாதிக்கப்பட மாட்டாங்க, ஆணிரைகள் என்று சொல்லக்கூடிய ஆடு மாடு என்னென்ன வளர்ப்பு பிராணிகள் இருக்கோ அத்தனையும் வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடும். இப்போ நம்ம வந்து இப்போ தான் வந்து பணம் அப்படின்ற ஒரு மாற்று வழி கண்டுபிடிச்சி பணத்தை வச்சு இன்றைக்கி பணம் நம்மளே ஆள்கின்ற அளவுக்கு உயிரற்ற பணம் உயிருள்ள மனிதர்களை ஆட்டி படைக்கிறதுன்ற அளவில் இன்றைக்கி சமுதாயம் எப்படின்னா பணத்தை நோக்கி போயிட்டுருக்கு. அன்றைக்கி அப்படி கிடையாது, பண்ட மாற்று முறை. அன்றைக்கு இருந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நான் 10 ஆடு கொடுத்தா நீ 10 கோழி கொடு, 20 கோழி கொடுன்னு பண்ட மாற்று முறையாக தான் அன்றைக்கி இருந்துச்சு. அப்போ அன்றைக்கு இருந்த ஜீவாதாரமே எப்படின்னா ஆணிரைகள் தான், பசு கூட்டங்கள் தான், ஆடு மாடுகள் தான். இப்படிப்பட்ட ஆடு மாடுகளையும் பசு கூட்டங்களையும் காட்டாற்று வெள்ளமானது அடித்து செல்கிறது. மக்கள் நிற்கதியற்று வீதிக்கு வந்த நிலையில் இருக்கிறாங்க. அப்போ அந்த காலத்தில் அதுக்காக தான் கோவிலில் டெம்பிள் டாப் சொல்லக்கூடிய கலசத்தில் நவதானியங்களை சேர்த்து வச்சாங்க. ஒருவேளை காட்டாற்று வெள்ளம் எல்லா பயிர்களையும் எல்லாத்தையும் அடித்து நாசம் பண்ணிட்டா விதை நெல் என்பது இருக்காமல் போயிடும். அந்த விதை நெல்லுக்காக மீண்டும் அதை உற்பத்தி செய்து அதை கொள்கலனாக வைத்திருப்பதற்கு தான் கலசத்தில் நவதானியங்களை இட்டு வச்சாங்க. இது வழக்கு சொல்லாக இருந்துச்சு. அப்படி பார்த்தா அரசர்கள் என்ன செய்வாங்க, மக்கள் வந்து இதுமாரி பாதிப்பான நேரத்தில் நெற்குதிர்கள் அப்படின்னு தானிய கிடங்குகள் எல்லாம் சேர்த்து வச்சாங்க. அப்படின்ற வகையில் தானிய கிடங்குகள் வந்து இவங்களெல்லாம் ஒரு மழை விடுகின்ற காலம், அடுத்த காலம் தொடங்குகின்ற வெயில் காலம் தொடங்குகின்ற வரையில் மக்களை பாதுகாக்கின்ற பொறுப்பு அரசர்களுக்கு இருந்துச்சு. அப்போ இந்த நெற்குதிர்கள் தானிய கிடங்குகள் எல்லாமே எடுத்து வச்சு மழைக்காலங்களை மக்களுக்கு திருப்பி மக்கள் கொடுத்த நெற்களஞ்சியங்களை வச்சு மக்களுக்கே திருப்பி கொடுப்பது தான் அன்றைய காலகட்டத்தில் நேர்மை சார்ந்த ஆட்சி, நீதி வழுவா ஆட்சி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மக்களை பாதுகாத்த மன்னனாக அன்றைக்கு இருந்த மன்னர்கள் வாழ்ந்தார்கள். சரி, இது வரைக்கும் கரெக்டு. ஆனால் இதுக்கப்புறம் நான் சொன்னேன் இல்லையா, காட்டாற்று வெள்ளம் என்பது அளவு கடந்து வருஷா வருஷம் இதுவே ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்குது, இதுவே தொல்லையாக இருக்குது. அப்போ தீபாவளி மூட்டம் வந்தால் ஓரளவுக்கு சமாளிச்சிடும். ஆனால் தீப மூட்டம்னு ஒன்று ரெண்டாவது சைக்ளோன் புயல் வெள்ளம் வந்தால் அது சமாளிக்கவே முடியாதுன்ற ஒரு சூழல் இருக்குது. அப்போ என்ன செய்கிறாங்க, பாதிக்கப்பட்ட மன்னர்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாரும் மன்னர்கிட்ட போய் முறையிடுறாங்க. அரசே வேந்தே, இப்படி ஆகிப்போச்சு, அப்படி ஆகிப்போச்சு, என் வீடு வாசல் போச்சு, ஆணிரைகள் போச்சு, எல்லாம் போச்சு, எங்களை காப்பாற்றுறதுக்கு உங்களை தவிர வேறு வழியே இல்லைன்னு என்று எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து மக்கள் மன்னர்கிட்ட போய் முறையிடும்போது மன்னன் என்ன செய்வான், எதிரியாக இருந்தால் சண்டை போட்டு ஜெயிச்சு வெற்றி கொண்டு இந்த என்னுடைய நாட்டு மக்களை பாதுகாக்க முடியும். ஆனால் இயற்கையை நாம் போரிட முடியாது, இயற்கையை வெல்ல முடியாது. இயற்கையை தீண்டினால் அது நமக்கு பாடம் கற்பிக்கும்ன்ற ஒரு முறை இருக்கிறனால இயற்கையை நம்ம போரிட முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன செய்கிறான், கையற்ற நிலையில் ஆன்மீக பெரியோர்களை போய் மன்னன் போய் மன்றாடுறான். அவன் சரணாகதி அடைகிறான். யார்கிட்ட? அன்றைக்கு வாழ்ந்த ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள் போன்ற அனைத்து பெருமாள்கிட்டையும் என் நாட்டு மக்கள் இப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க, இப்படியெல்லாம் ரொம்ப ஆணிரைகள்லாம் இழந்துட்டு ரோட்டில் நிற்கிறாங்க, வீதியில் இருக்காங்க, அவர்களை காப்பாற்றுன்ற பொறுப்பு எனக்கு இருக்குது, என்னை காப்பாற்றுன்ற பொறுப்பு ஆன்மீக பெரியோர்களாக உங்ககிட்ட இருக்குது, தயவு செய்து இதுக்கு ஒரு முடிவெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னன் போய் ஆன்மீக பெரியோர்கள் காலில் போய் விழுந்து சாஷ்டாங்கமாக சரணாகதி அடைகிறான். அப்போ மன்னனை காக்கின்ற பொறுப்பு ஆன்மீக பெரியோர்களுக்கு இருக்கிறது. மன்னன் நாட்டு மக்களை காக்கிறான் என்றால் நாட்டு மக்களை காக்கின்ற மன்னனை காக்கின்ற பொறுப்பு ஆன்மீகவாதிகளுக்கு இருக்குது. ஆக உலகமெல்லாம் உய்வுற்று நல்ல நிலையில் எல்லா உயிரிலும் இன்புற்று வாழ வேண்டும் என்று பொது நலத்தோடு வாழ்கின்ற ஆன்மீகவாதிகள் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டமைப்பாக சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க. என்ன, இந்த மழை காட்டாற்று வெள்ளமாக மழை தான் தருகிறது. மழையை தருவது எது? மேகம். மேகம் ஒன்று திரண்டு வரக்கூடிய மேகத்துக்கு தண்ணீர் வராமல் தடுப்பது எது? நெருப்பு. அப்போ அந்த நெருப்பை ஆகாய மார்க்கத்தில் இருப்பதை உண்டாக்கினால் மழையானது நிற்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு, சரி ஒரு இடத்துல ஏற்பாடு பண்ண நின்றுமா? கிடையாது. ஒட்டுமொத்தமான தமிழக எல்லை பகுதியில் பூரா இதை செஞ்சாதான் ஒட்டுமொத்தமான மேகத்திரள்களை தடுக்க முடியும் என்று ஒரு கணக்கு வருது. அப்போ என்ன செய்கிறாங்க, தமிழ் கடவுளான முருகப்பெருமான் கார்த்திகை, அதனால்தான் அவருக்கு கார்த்திகை என்ற பெயர் வந்தது. கார்த்திகை மாதம்தான் தீபத்துக்குரிய அந்த புயல் வரக்கூடிய நேரமாக கணக்கிடப்படுகிறது. அப்போ கார்த்திகை மாதம் இறைவனுக்கு உகந்தது முருகப்பெருமான். கார்த்திகை மழை கடவுளாகவும் வர்ணிக்கப்படுகிறார். அந்த கடவுள் எங்கெங்கே இருக்கிறார் அப்படின்னா தமிழ்நாட்டில் 6 படை வீடாக முருகப்பெருமான் அமைந்திருக்கிறார். 6 படை முருகன் குன்றில் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாக சொல்லப்பட்டது. அப்போ குன்றுதோறும் இருக்கின்ற மலைகளில் வெப்ப சக்தியை உண்டாக்க வேண்டும். குன்றுதோறும் இருக்கின்ற இடங்களெல்லாம் வெப்ப சக்தியை உண்டாக்கினால் அங்கங்கே வானத்தில் வந்து தீ மூட்டங்களை எரிவிட வேண்டும். அப்போ ஏழாவது படையாக இருக்கிறது மருதமலை. ஏழாவது படையாக இருக்கின்ற மருதமலை, அதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக இருக்கின்றது திருவண்ணாமலை. ஏழோட 8 மலை, 8 திசைகள், 8 கோணங்கள் அடிப்படையில் 8 குன்றுகள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றது. முத்தாய்ப்பாக இருக்கின்ற உலகத்தின் மையபாகமாகவும் தமிழ்நாட்டிலே அதிக குன்றுகளிலே மிக உயரமானதுமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலையை மையமாக தேர்ந்தெடுக்கிறார்கள் சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள். சரி, தேர்ந்தெடுத்தாங்களா? அதுக்கு முன்னாடி இது எப்படியெல்லாம் கொண்டு போகின்ற சில சடங்குகளை கொண்டு போகிறார்கள். காலையில் பரணி தீபம், ஏன்னா அதற்கான ஆயத்தமாவதற்கு ஒவ்வொரு வகையிலும் ஒவ்வொரு முன்னேற்பாடுகள் பணிகளை செய்து இதை மக்கள் தினசரி இல்லாமல் ஆண்டுதோறும் இல்லாமல் காலங்காலமாக வழி நடத்த வேண்டும். இந்த ஒரு வருஷம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு விட்டுட்டு அடுத்த வருஷம் என்னன்னு தெரியாமல் முழிக்கக்கூடாது. அதனால் இதை ஒரு வைபவ விழாவாக நடத்த வேண்டும் என்று மக்களுக்கான பணியை மக்களே சேர்ந்து நடத்தக்கொண்டின்ற ஒரு பாதுகாப்பினை அந்த ஆன்மீக பெரியோர்கள் இந்த விழாவை ஏற்படுத்தி கொண்டார்கள். அப்படி என்றால் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மக்களுக்கான விழாவை மக்களே சேர்ந்து நடத்துகின்ற போது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அந்த பௌர்ணமி, கிருத்திகை எல்லாம் சேர்த்து வரக்கூடிய அந்த நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்து இந்த கார்த்திகை தீப திருவிழாவை கொண்டாடுகிறார்கள். அப்போ தீப திருவிழா கொண்டாடப்பட்டால் 8 திசைகளும் 8 மூலைகளும் வெப்பசக்தி வானத்தில் எங்கே மழை உருவாகிறதோ, இப்போ பார்த்தீங்கன்னா நான் மலை மேலே பேண்ட் ஷர்ட் போட்டிருந்த காலத்துலலாம் மலை மேலே ஏறி இருக்கிறேன், இப்போ ஏறுறதில்லை. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முறை தீபத் திருவிழாவை நான் வந்து மலை மேலே ஏறி நான் வந்து பார்க்கும்போது மேக கூட்டங்கள்லாம் வருது, மழை வருது, தலை நனையில உடம்பு நனையுது. அப்போ தலை நனையுது உடம்பு நனையலைனாக்கா அப்போ மழை உருவாகிற இடத்துல நான் இருக்கிறேன், மழை உருவாகின்ற இடத்துல நான் இருக்கிறேன். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தீபம் ஏற்றப்படுகின்ற நேரத்தில் எல்லா ஏற்பாடும் நடந்து ஒரே சட்ட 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 சட்டன்னு மழை, தலை நனையாமல் இடுப்பு கீழே இருக்கிறதெல்லாம் நனையுது. அப்போ தான் நினைக்கிறேன் தீப திருவிழா எதனால் தோன்றப்படுகிறது என்ற ஆய்வு வரும்போது நான் என்ன செய்கிறேன்னாக்கா அப்போ வந்து ஓஹோ, மழையை தடுப்பதற்காகத்தான் இந்த தீப திருவிழாவை உருவாக்குகிறார்கள். கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக மழை பெஞ்சுன்னு வச்சிங்களேன், அந்த உடைமைகளை பாதுகாக்கிறதுக்கு பெண்கள்லாம் என்ன செய்வாங்க, போதும் நிறுத்து, மழை அதிகம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கொல்லிக்கட்டையை எடுத்து வானத்தில் காட்டுவாங்க. கொல்லிக்கட்டையை எடுத்து வானத்தில் காட்டும்போது மழை அந்த பகுதியில் நிற்கும். அதுபோல் அடியன் யாகம் நடத்துகின்ற பொழுது 136 பசுமாடுகளை கொண்டு கோமாதா யாகம், யாகம் நடத்துகிறான். அப்போ யாகத்தை நடத்தி முடிச்சுட்டு பூர்ணாகுதி கொடுத்துட்டு தட்டை தூக்கி இப்படி மேலே காட்டும்போது சட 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 சடன்னு மழை வந்து இறங்குது. அதே மழையை திருப்பி வந்து ஒரு பூவை எடுத்து போட்டு அர்ச்சனை காட்டி கை காட்டும்போது மழை நிற்கிது அந்த சரௌண்டிங்கில் மட்டும். அப்படிப்பட்ட ஒரு இயற்கையை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இன்னொரு இயற்கைக்கு இருக்கிறது. நம் மனிதனுக்கு இருக்குன்னு நான் சொல்ல வரல, இன்னொரு இயற்கைக்கு இருக்கிறது. அப்போ நெருப்பு ஒரு இயற்கை என்றால், நீர் ஒரு இயற்கை என்றால், நீரை கட்டுப்படுத்துகின்ற ஒரு சக்தி நெருப்புக்கு இருக்கிறது என்பது அங்கே விளங்குகிறது. அப்போ 8 திசைகளிலும் 8 மலைகளிலும் 8 குன்றுகளிலும் ஒரே நேரத்தில் வெப்பசக்தி உண்டாக்குகிறார்கள். அதே நேரத்தில் கோவிலில் சிறு கோவிலேருந்து பெரிய கோவிலேருந்து சொக்கப்பனை என்பதை ஏற்றுகிறார்கள். இல்லங்கள் தோறும் வெப்பசக்தியை ஏற்றுவதற்கு தீபங்கள் ஏற்றுகிறார்கள், தீப ஒளி ஏற்றப்படுகிறது. ஆக ஒட்டுமொத்த நேரத்தில் ஒட்டுமொத்த தமிழகம் முழுவதும் வெப்பசக்தி வீடுகள், இல்லங்கள் தோறும், கோவில்கள் தோறும் இப்படி ஒரே நேரத்தில் வெப்பசக்தி உண்டாக்கும்போது ஒரே நேரத்தில் 8 எல்லா ஊர்லேருந்து வெப்பசக்தி வந்து மேகமூட்டங்களை முட்டி சிதறடிக்கிறது. சிதறடிக்க போது மேகமூட்டங்கள் தமிழ்நாட்டை விட்டு விலகி ஏறி மிஞ்சி போனால் பலவீனம் அடைந்து காரைக்கால் பட்டினம் வந்து காரைக்கால் நாகப்பட்டினம் பக்கத்தில் போய் சேருது. இன்னும் கொஞ்சம் வலுவாக இருந்தால் தீபாவளி மூட்டம் என்பது ஆந்திரா பக்கம் ஒரிசா பக்கம் போய் சேர்கிறது. ஆனால் தீபத்திருவிழா மூட்டம் மட்டும் தமிழ்நாட்டை மட்டுமே சாரக்கூடியது. அதனால்தான் தீபத்திருவிழா கூடக்கூடிய மூட்டத்தை தீபத்தை கொண்டு பெருவெள்ளத்தை பாதிக்காமல் செய்வதற்காக இந்த விழாவானது ஒருங்கிணைக்கப்பட்டது. சரி, இப்போ அன்றைக்கு இருந்த ஆன்மீகம்தான் இன்றைக்கு அறிவியலாக இருக்கிறது என்பது ஒரு நிதர்சனமான உண்மையை நாம் இப்போது உணர்ந்து கொண்டோம். அந்த வகையில் இல்லாமல் சரி, இதனால் ஏற்படுகின்ற பிரச்சனை மக்களுக்கு எந்த வகையில் லாபம் நஷ்டம், அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணும். இப்போ அடுத்த கட்டத்தில் நம்ம போகக்கூடிய பயன்கள் என்னன்னு கேட்டாக்கா, இந்த ஆன்மீகத்தை ஒட்டி மக்கள் எவ்வழியில் சரியாக செயல்படுகிறார்கள். இதை காலப்போக்கத்தில் வியாபார பொருளாக வியாபார ரீதியாக கொண்டு போல் செல்லாமல் எந்த ஆன்மீகத்தை நோக்கத்தை கடைபிடித்து வந்தார்களோ அதன் வழியாக செல்ல வேண்டும். மலையே சிவன், சிவனே மலை என்று சொல்லிவிட்ட பிறகு மலை மீது கால் வைத்து ஏறக்கூடியது தவறு என்று நினைத்த பிறகு அங்கே மலை மேலே போனாங்கன்னா அங்கே இயற்கை உபாதையை எப்படி அவங்க வந்து கழிப்பாங்க? அப்போ சிவன் சிவன் மலை மலைன்னு சொல்லிட்டு இயற்கை உபாதை வந்து அங்கேயே நம்ம போனால் அவர் அப்பா நம்ம புள்ள அதெல்லாம் தப்பு இல்லை அப்படின்னு நினச்சா, நீ அப்பா புள்ளன்னு சொல்லிக்கிறவன் வந்து என்ன செஞ்சுவான்? அப்பா மேலே போய் நம்ம அப்பா மேலே கருத்து தெரிஞ்சு போய் செய்வோமா? கருத்து தெரியாத குழந்தைகள் செய்வது இயல்பு. ஆனால் கருத்து தெரிஞ்சு இதுதான் சிவன், இதுதான் மலை, இதுதான் இலக்கு என்று சொன்ன பிறகு அங்கே போய் இயற்கை உபாதை தேவையற்ற முறையில் அங்கே போய் குப்பை கூளம் டன் கணக்கில் பிளாஸ்டிக் பொருளை கொண்டு போய் போட்டு வராங்க. இயற்கை உபாதை என்ற முறை இல்லாமல் சிகரெட்டை பற்ற வச்சுட்டு அங்கே இருக்கிற புதர்களை மேலே போட்டு வரும்போது காட்டுத்தீ மலையில் உற்பத்தி ஆகுது. அப்போ இருக்கிற தாவாரங்கள்லாம் அழிஞ்சிட்டா, மூலிகையெல்லாம் அழிஞ்சிட்டாக்கா சித்தர்கள் இடம்பெயர்ந்துடுவாங்க. மூலிகை ஒட்டி தான் சித்தர்கள் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. ஆன்மீகம் எப்படி இருக்குன்னா காட்டுத்தீ தான். இப்போ டே எஃபெக்ட் லைட்டு கோபுரத்தில் போட்டுட்டு அங்கே வந்து இருக்கிற பறவை விலங்கினங்கள், அரிய வகை வெள்ளை துறிஞ்சல், வௌவால் போன்ற எல்லாம் பலாயிரக்கணக்கான ஆண்டுகளாக கோபுரம் கட்டப்பட்ட நாட்கள் முதலாக அது வாழ்விடமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு 25 வருஷம் 30 வருஷம் ஒரு வீட்டை நீ அனுபவிச்சுட்டுனா அது அனுபவ பாத்தியம் நீ கொண்டாடுற. ஆனால் பறவை இனங்களுக்கு காலங்காலமாக இருக்கின்ற அனுபவ பாத்தியம் கொண்ட அந்த பறவை இனங்கள் டே எஃபெக்ட் லைட் கோபுரங்களுக்கு போடுவதனால அதெல்லாம் வந்து துறிஞ்சல், வெள்ளை துறிஞ்சல், வௌவால் போன்றவையெல்லாம் இறந்து போகும். இறந்து போயிட்டால் மனுஷன் யாரும் போய் காடு வளர்க்கலை. பறவை போடுற எச்சங்கள் தான் காடுகள் வளர்கிறது. அந்த இயற்கைக்கு நாம் உபாதை செய்யாமல் மரங்களுக்கு அண்ணாமலையார் மலை மேலே ஏறாமல் கீழேருந்து கையெடுத்து கும்பிட்டு யார் நெய் கொண்டு போகிறார்களோ அந்த காலகட்டத்தில் விரதம் இருப்பார்கள், காப்பு கட்டுவார்கள். இவர்களெல்லாம் தான் மலை மீது கொண்டு போக வேண்டும். மலை நெய் விட்டுட்டு விரதம் இருந்து காணிக்கையாக கொண்டு போய் சேர்த்து 13 நாள் கழித்து அதுக்கு பரிகார பூஜையும் செய்கிறார்கள். மலைக்கு இறங்கின தீபம் முடிஞ்ச பிறகு, கொப்பரை இறங்கின பிறகு இதெல்லாம் நாம் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணுமே தவிர அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அங்கேயும் போயிட்டு நம்ம வந்து ஒரு டைமிங் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இதை நாம் எடுத்துக்கொள்வது மிகப்பெரிய தவறு. விரதம் இருந்து அதற்கான காப்பு கட்டி மலை மேலே ஏறி இறைவன் நாமத்தை சொல்லியே கொண்டு போய் அந்த நெய்யை சேர்த்தது தான் பக்தியுடன் சேரக்கூடியது. சரி, அதை விட்டுட்டு அளவு கடந்த நெய்யை வாங்கிறதும் தப்பு. எவ்வளோ ஒரு 13 நாளைக்கு எவ்வளோ நெய் தேவைப்படுது, எவ்வளோ ஏற்றுறாங்க, எவ்வளோ மணி நேரம் அது எரியுது, அதற்கான நாம் வந்து சேமிப்பு தான் தேவை. அதிகபட்சமாக வந்து அதையும் ஒரு வியாபார பொருளாக மாற்றி ஆன்மீகத்தை கொச்சைப்படுத்துகின்ற நிலை இன்றைக்கு போய் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவேர்னஸுக்காக இதை சொல்கிறேன். புரிந்து கொண்டு நிர்வாகங்கள் எல்லாருக்கும் கோரிக்கை வைக்கிறது, தெரிஞ்சால் செய்யுங்க, இல்லையா தெரிஞ்சவங்களை வச்சு செய்யுங்க என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி. நமச்சிவாயம். திருச்சிற்றம்பலம்.